திசையன்விளை V S R இன்டர்நேஷனல் ஸ்கூல் இன்று நடைபெற்ற ஸ்போர்ட்ஸ் ஒரு நிகழ்ச்சி அல்ல, மாணவர்களின் வீரமும் முயற்சியும் வளரும் சொல்ற ஒரு நாள். இந்தியாவின் இளம் கபடி நட்சத்திரம் கண்ணகி நகர் கார்த்திக் அவர்கள் வந்து குத்துவிளக்கு ஏற்றி புறாவை பறக்க விட்டு ஒரு அழகான செய்தியை சொன்ன மாதிரி இருந்துச்சு. ஒளியுடன் தொடங்க பயணம் உயரத்திற்கே செல்லும். லைட்டிங், சவுண்ட்ஸ், ஒவ்வொரு செட்டப்பும் திசையன்விளையை திரும்பி பார்க்கிற அளவுக்கு டாப் கிளாஸ். மாணவ செல்வங்கள் செய்த சிலம்பம், நடனம், கராத்தே அவர்கள் பெர்ஃபார்மன்ஸ் மட்டும் இல்ல, அவங்களுடைய ஆசை, அர்ப்பணிப்பு, நம்பிக்கையும் இருந்தது. ஒரு மாணவி தனது வாயால் ஒரு வண்டி இழுத்த தருணம் அது ஒரு சாதனை அல்ல. நம்பிக்கை கொண்டால் உடலும் மனமும் எதை வேண்டுமானாலும் சாதிக்கிறோம். உலகத்துக்கே எடுத்துக்காட்டிய தருணம். அணிவகுத்து நடந்த மார்ச் பாஸ்ட் ஒவ்வொரு அடியிலும் கட்டுப்பாடு, கவனம், குழுவாய் செயல்படும் திறமை, இவர்களே நாளைய தலைவர்கள் என்ற உணர்த்தும் நடை. புல்லட் என்ட்ரி, ட்ரம்ஸ் செலிப்ரேஷன் அவை சத்தம் மட்டுமல்ல, மாணவர்களின் தன்னம்பிக்கையை முழக்கிய சத்தம். விளையாட்டில் கலந்து கொண்ட ஒவ்வொரு மாணவருக்கும் கொடுக்கப்பட்ட பரிசு அது ஒரு வெற்றி டிராபி அல்ல, அது ஒரு நினைவூட்டல். முயற்சி செய்தால் எது முடியும் என்று தருணம். இதுதான் திசையன்விளை V S R இன்டர்நேஷனல் ஸ்கூல் ஸ்போர்ட்ஸ் day. ஒரு நாள் அல்ல, பல கனவுகளின் முதல் படி. இந்த மாதிரி அப்படியே திசையன்விளை பஸ் ஃபைவ் ஃபாலோ பண்ணுங்க. Thank you so much.